NLC சுரங்கம் 2 விரிவாக்க பணிக்கு நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை மற்றும் வேலைவாய்ப்பு வழங்க கோரி என்எல்சி நில எடுப்பு அலுவலகம் முன்பு விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி இந்தியா நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு திறந்தவெளி சுரங்கங்கள் மூலம் நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சுரங்க 2 விரிவாக்க பணிக்காக என்எல்சி சுற்றியுள்ள கிராமமான மும்முடி, சோழகன், கம்மாபுரம், கொளக்குடி, ஆதனூர் உள்ளிட்ட 5 கிராமங்களை சேர்ந்த கிராம மக்கள் தங்களது வீடு மற்றும் நிலங்களை அளித்துள்ளனர். இவர்களுக்கு நிவாரணத் தொகையை அறிவித்த என்எல்சி நிறுவனம் தொகையை முழுமையாக வழங்கவில்லை எனவும், வீடு மற்றும் விளை நிலங்களை கொடுத்த விவசாயிகள் குடும்பத்தினர் ஒருவருக்கு வேலை வழங்குவதாக அறிவித்துவிட்டு இன்று வரை வேலை வாங்கவில்லை உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி நெய்வேலி மந்தாரக்குப்பம் பகுதியில் உள்ள நில எடுப்பு அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. நில எடுப்பு அலுவலகத்திற்கு உள்ளே செல்ல முயன்ற விவசாயிகளை காவல்துறையினர் நுழைவாயிலேயே தடுத்து நிறுத்தியதால் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நில எடுப்பு அலுவலகம் எதிரே 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பயிரை நிறவுறாங்க. அரசியல் அழுத்தம் பல்வேறு இடங்கள்ல இருக்குது. இல்ல, வரல. நீங்க ரகசியம் இல்லை சார். இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ரகசியம் கிடையாது. எதா இருந்தாலும் வெளிப்படையா பேசுங்க. மக்களுக்கு ஓப்பனா நீங்க பேசுங்க. நாங்க ஒத்துக்கிறோம். நீங்க
பழிவாங்காதே, பழிவாங்காதே. ஆண்டுக்கணக்காக போராடிய நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு நிவாரணம் என்னாச்சு? நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு நிவாரணம் என்னாச்சு? சில கிராமத்துக்கு நிவாரணம், சில கிராமத்துக்கு.